எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து நான் செய்ய போகிறது வந்து நண்டு சூப் உண்டு. இந்த தடிமனுக்கு வந்து எனக்கு இப்போ 2-3 நாளாக தடிமன், இப்போ இதை ஒருக்கா செய்து குடிக்கலாம்னு சொல்லி ஒரு பிளான். ஓகே, இதை இன்றைக்கு எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இப்போ இதுக்கு வந்து வெங்காயம், நான் இது வெங்காயம் வந்து கூடுதலாக வெட்டி கூட வெட்டி வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு வெட்டலாம். வெங்காயம், மற்றது இது வந்து இஞ்சி, இது வந்து ரம்பையில், இது வந்து உள்ளி, இது வந்து ஒரு நண்டு. இப்போ ஒரு போர்ஷனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நண்டு தான் நான் எடுத்துருக்கிறேன். அதை விட வந்து இது வந்து ரச பவுடர் ரொம்ப எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த நண்டு சூப் வந்து நாங்கள் எப்படி ஈஸியான முறையில் செய்யலாம்ன்றதை தான் நான் இப்போ காட்ட போகிறேன். அதாவது எந்த முறையில் எப்படி நான் செய்து குடிக்கிறேன்ன்றதை உங்களுக்கு காட்ட போகிறேன். இப்போ நாங்கள் முதல்ல வந்து இந்த அடுப்பை வந்து நாங்கள் ஒரு ஆகக்கூட இல்லாமல் ஒரு ஹாஃப் ஹீட்டில் வைப்போம். ஓகே, இதுக்கு வந்து நாங்கள் முதல் எண்ணெயை கொஞ்சமாக விடுவோம். இப்போ வந்து கடுகை சேர்ப்போம். லைட்டாக இருக்கா கொஞ்சம் லைட்டான சூடு வந்து வரைக்கும் நாங்கள் இதுக்குள்ள வந்து வெந்தயத்தையும் சேர்ப்போம். ஓகே, இதுக்குள்ள வந்து நாங்கள் இப்போ வெங்காயத்தை சேர்ப்போம். அளவான வெங்காயம். ஓகே, முழங்காலம் இதை வந்து நாங்கள் கொஞ்சம் அப்படியே இது வதங்கட்டும் வெங்காயம். இதில் வந்து நாங்கள் வந்து இஞ்சியை போடுவோம். இஞ்சியை ஃபுல்லாக போடுவோம். அது மாதிரி வந்து உள்ளியையும் சேர்ப்போம். சேர்க்க வந்து இப்போ நாங்கள் கொஞ்சம் கூட்டி விட்டேன் நான். இப்போ நான் திருப்பி குறைச்சி விட்றேன் கொஞ்சம். ஓகே, ஏன்னா இப்போ எல்லாத்தையும் போட எல்லாம் உடனே வந்து எங்களுக்கு வந்து கருகிடும் சில நேரங்களில். இப்போ எங்களுக்கு லைட்டாக வந்து அதன் கலர் மாறி வரும் வரைக்கும் எங்களுக்கு இதில் இருந்தால் காணும். ஓகே, உள்ளி கொஞ்சம் கூடுதலாக போடலாம். நல்லா உள்ளி இஞ்சி கூடுதலாக பாவிக்கலாம். என்ன சொன்னால் இந்த தடிமன் அதுக்கு நல்ல உண்மையாக.
இதை இப்போ வந்து ஓரளவு வந்து இந்த வெங்காயம் வந்து கலர் மாறிட்டுது, லைட்டான ஒரு பொன்னிறமாக ஆகிக்கொண்டிருக்குது. ஓகே, இப்போ நாங்கள் வந்து என்னென்னு சொன்னால் இதுக்குள்ள வந்து இந்த ரம்பையிலையும் போடுவோம். என்ன சொன்னால் இப்போ நாங்கள் வந்து இதை வந்து இப்படி போடும்போது போட்டு கொஞ்சம் அடுப்பில் இதன்னும் போது அந்த ஃப்ளேவர் வந்து இன்னும் கூடவாக இருக்கும் எங்களுக்கு. இப்போ வந்து நான் ஆல்ரெடி வந்து இந்த நண்டை வந்து உடைச்சி வச்சுட்டேன். அந்த நண்டையும் வந்து இதுக்குள்ளே சேர்ப்போம். நண்டையும் சேர்த்துட்டு ஒருக்கா வடிவாக இதை நாங்கள் கிளறுவோம். கிளறி போட்டு நான் முதல் தக்காளி வந்து வெட்டி வைக்கிறதுக்கு மறந்து போனேன். ஏன்னு சொன்னால் நான் சில நேரங்களில் செய்யும்போது தக்காளி வந்து சேர்க்கறது குறைவு. ஆனால் இதுக்கு சேர்த்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏனெண்டா என்ன சொல்கிறது, உப்பு புளி எல்லாமே மிக்ஸ் ஆகி வரும்போது இந்த சூப் வந்து நல்லா இருக்கும். அதில் வந்து இந்த தக்காளியை வந்து இதுக்குள்ள நான் போடுறேன். போட்டுட்டு நாங்கள் இந்த எல்லாத்தையும் போட்டுட்டோம். போட்டுட்டு இப்போ நாங்கள் மூடி வைப்போம். ஒரு 2 மினிட்ஸ் வைப்போம் இப்படியே. இப்போ நாங்கள் வந்து இது திறப்போம். திறந்து பார்த்தா எல்லாம் லைட்டாக அவிஞ்சிருக்குது இதுக்குள்ள. இப்போ நாங்கள் இப்படி இருக்க நாங்கள் நல்லா அவிய விடணும் இல்லை. என்ன ரீசன்னு சொன்னால் இது வந்து நாங்கள் சூப் தானே. இப்போ நாங்கள் வந்து நல்லா அவிய விடணும் இல்லை. ஏன்னா இதுக்குள்ள வந்து நாங்கள் தண்ணியை விட்டு திருப்பி கொஞ்சம் கூட நேரம் இது என்ன போகிறோம். இப்போ இதை வந்து இப்போ புளியை கொஞ்சம் சேர்ப்போம். புளியை கொஞ்சம் கூடுதலாக சேர்க்கிறேன் நான். என்னென்னு சொன்னால் இப்போ எங்களோட இந்த இப்போ இருக்கிற அந்த ஒரு எங்களோட தடிமன் டைமில் வந்து எங்களுக்கு வந்து இப்படியான இதுகள் வந்து குடிக்க வந்து கொஞ்சம் ஒரு எல்லாமே வந்து உப்பு புளி எல்லாம் வந்து பர்ஃபெக்டாக கொஞ்சம் பர்ஃபெக்டாக இருக்காமல் இன்னும் எக்ஸ்ட்ராவாக இருந்தால் வந்து அது கொஞ்சம் நல்லா இருக்கும் வாய்க்கு, அந்த டேஸ்ட் வந்து கொஞ்சம் இதாக இருக்கும். ஓகே, இப்போ இதே நேரத்தில் வந்து இப்படியே நான் வந்து இந்த ரச பவுடரை போட போகிறேன் இதுக்குள்ள. ஓகே ஓகே ஓகே, இப்போ நான் ரச பவுடரையும் போட்டுட்டேன். போட்டுட்டு ஒருக்கா மிக்ஸ் பண்ணுவோம் நாங்கள். சரியா? மிக்ஸ் பண்ணி போட்டு ஓகே, இப்போ அடுப்பை கொஞ்சம் கூட்டுவோம். ஓகே, இப்போ நாங்கள் இது வந்து நீ இப்போ எல்லாமே மிக்ஸ் பண்ணியாச்சு. இதோட வந்து நாங்கள் கொஞ்சம் தூளையும் சேர்ப்போம். இனி உப்பும் கொஞ்சம் இதுக்குள்ளே போடுவோம். இப்போ திருப்பி முறுக்கா வடிவாக மிக்ஸ் பண்ணுவோம்.
இப்போ இதுக்குள்ள வந்து நாங்கள் தண்ணி சேர்க்க போகிறோமே. தண்ணி வந்து எப்போவுமே வந்து ஒரு இந்த நண்டு நாங்கள் போட்டோம்டா நண்டுக்கு கொஞ்சம் மேலே இருந்தேன்டா நல்லா. என்னென்னு சொன்னால் எங்களோட முழுக்க வந்து அது அவிய வேணும். அதே நேரத்தில் வந்து அவியணுமென்று மட்டும் இல்லை, இந்த தண்ணி வந்து அப்படியே வத்தும், அது வத்த வேணும். அது வந்து நாங்கள் தண்ணியை கொஞ்சம் கூட சேர்ப்போம். தண்ணி கொஞ்சம் அதாவது திக்காக வர வேணும். அதில் வந்து தண்ணியை கொஞ்சம் கூட நாங்கள் சேர்ப்போம். ஓகே, இப்போ நாங்கள் தண்ணி வடிவாக சேர்த்தாச்சு. இனி வந்து ஓகே, நாங்கள் இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மிக்ஸ் பண்ணி போட்டு இனி நாங்கள் இதை ஒருக்கா மூடி விடுவோம். ஓகே, மூடி நாங்கள் கொஞ்சம் அடுப்பையும் வந்து கூட்டி விடுவோம். என்னென்னு சொன்னால் இது வந்து நல்லா இப்போ பாயில் ஆகணும். இப்படி நல்லா வந்து கொதிக்கணும். இந்த சத்தத்தோட கொதிக்கணும் நல்லா. ஏன்னா இப்போ இதை மூடி விடுறது என்னென்னு சொன்னால் இப்போ கூடுதலாக வந்து இப்போ இது வந்து நாங்கள் எல்லா இதுகளையும் போட்டு நாங்கள் உள்ளுக்கு இதன்னும் போது நாங்கள் மூடி விட்டோம்னா அந்த எல்லா ஃப்ளேவரும் அதோட மிக்ஸ் ஆகி எங்களுக்கு இப்போ நாங்கள் இது அந்த தண்ணியை தான் குடிக்க போகிறோம். அதுதான் அந்த சூப் வந்து அந்த தண்ணி தான். அப்போ அது வந்து எங்களுக்கு எல்லாம் மிக்ஸ் ஆகி வரணும். அதால் வந்து நாங்கள் வந்து எப்போவுமே வந்து இதை மூடி கொஞ்சம் கூடுதலாக மூடித்தான் விட வேணும். விடுறது வந்து ஒரு இந்த சூப்புன்ற டேஸ்ட்டை வந்து கூடுதலாக அதிகரிக்கும். அதான் நாங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னு சொன்னால் இந்த நாங்கள் விட்ட தண்ணி வந்து இவ்வளோத்துக்கு வந்து வத்திட்டுது. வத்தி வந்து இந்த அதெல்லாம் மிக்ஸ் ஆகி இருக்குது. இப்போ இதுக்குள்ள வந்து நாங்கள் கொஞ்சம் பெப்பரை வந்து சேர்ப்போம். ஓகே, இனி நாங்கள் வந்து இப்போ பெப்பரை சேர்த்தாச்சு. இனி வந்து இதை வந்து நாங்கள் கொஞ்சம் குறைச்சி விடுவோம். குறைச்சி விட்டுட்டு திருப்பியும் ஒரு 2-3 மினிட்ஸ் மூடி விடுவோம். ஓகே, நாங்கள் இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எந்த அளவில் இருக்குன்ற ரசம். ஓகே, இது வந்து இப்போ சரியான முறையில் எல்லாம் மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. இதுதான் அந்த பதம். அதாவது இப்போ நாங்கள் வந்து முதல்ல வந்து இதை தண்ணியை வந்து சேர்க்க உங்களுக்கு தெரியும் இந்த தண்ணியின் திக் வந்து இப்படி இருந்ததுன்னு சொல்லி. இப்போ இது வந்து இப்போ இவ்வளவு தூரம் இந்த தண்ணி வந்து வத்தி இருக்குது. இந்த தண்ணி வத்தினதால் இதில் வந்து இருக்கிற அந்த எல்லாமே வந்து இதுக்குள்ளே மிக்ஸ் ஆகிட்டுது. இப்போ பார்த்தா எல்லாமே சரியான பதத்தில் இருக்குது.
இப்போ வந்து அப்படியே ரெடி ஆயிட்டுது. அப்படியே டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். வாவ், உண்மையிலே வந்து நல்ல காரம் எல்லாம் சேர்ந்து புளி எல்லாம் சேர்ந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. அதோட வந்து இந்த நண்டு வந்து வாவ், உண்மையாகவே ஒரு டேஸ்டான ஒரு ஃப்ளேவரை தருது. எல்லாமே மிக்ஸ் ஆகி உண்மையிலே அந்த வாய்க்கு எனக்கு இப்போ தடிமன் ரெண்டபடியே தான் இதை வந்து உணர முடியுது. உண்மையாகவே வாவ், நண்டுக்குள்ளே இருக்கிற இந்த தசையை வந்து நல்லா அவிஞ்சிட்டுது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுது, நண்டுக்குள்ள இருக்கிற தசை வந்து எனக்கு அப்படியே சாப்பிடக்கு வந்து எல்லாம் அவிஞ்சு நல்ல ஒரு பதத்தில் இருக்குது. ஓகே, thank you for வாட்சிங். இப்படியான வீடியோவை பார்க்குறதுக்கு என் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்தி வைங்கோ. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.